தொகை சொற்கள். தொகை சொற்கள் அப்படின்னா என்னன்னா, ஒரு சொல்லுக்கான ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட வகையினத்தை சுட்டிக்காட்டும் பொதுவான சொல்லே தொகை சொற்கள் எனப்படும். பொதுவான சொல் தான் தொகை சொல். அதாவது இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை கொடுத்து கடையில் போய் இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கடைக்கு ஒரு பேர் இருக்கும், அதான் மளிகை கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டில் லிஸ்ட்டு கொடுக்குறாங்கன்னா மளிகை சாமான் லிஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பலசரக்கு கடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது மளிகை கடை அப்படின்னு சொல்கிறத விட்டுவிட்டு உங்ககிட்ட சொல்கிறாங்க, என்னென்ன வாங்கிட்டு வர சொல்கிறாங்க? அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை, சுக்கு, மிளகு, திப்பிலி, எள்ளு, கடுகு, பெப்பரு, இந்த மாதிரி இந்த பொருட்கள்லாம் விற்கிற கடைக்கு போய் இதெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை உங்ககிட்ட மளிகை கடைக்கு போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களா? மளிகை கடைக்கு போய் தான் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அந்த பொதுவான பேர் தான் மளிகை கடை அப்படிங்கிறது. அந்த பொருட்கள்லாம் அந்த கடையில் தான் விற்கிறாங்க. அந்த பொருட்கள் பேரை சொல்லி நம்ம இந்த பொருளை வாங்கிட்டு வான்னு சொல்லுவோமா? கிட்டத்தட்ட ஒரு 20-30 பொருட்கள் பேர் எழுதியிருப்போம். அந்த பொருட்கள்லாம் எந்த இடத்துல விற்கிறாங்க? மளிகை கடை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த மளிகை கடை அப்படிங்கிறது ஒரு பொதுவான பெயர். மளிகை கடைன்னு ஒன்று இந்த பொருள்லாம் அந்த இடத்துல விற்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறீங்களா? அந்த பெயர் தான், அந்த சொல் தான், அந்த மளிகை கடை அப்படின்ற அந்த சொல் தான் அந்த தொகை சொல் அப்படிங்கிறது. அதான் சொல்றாங்க பாருங்க, ஒரு சொல்லுக்கான ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட வகையினத்தை சுட்டிக்காட்டும் அந்த பொதுவான சொல்லே மளிகை கடை அப்படின்ற அந்த பொதுவான சொல்லு தான் தொகை சொற்கள் எனப்படும். இதுதான் தொகை சொற்கள். சரி, இப்போ நம்ம ஒரு 91 தொகை சொற்கள் நான் இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த சொற்கள்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல ஒருவன், அவன் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு அவன் ஒருத்தன் மேலே நம்ம பாரத்தை போட்டு போடுறோம். அவன் ஒருத்தன் யாரு? கடவுள். ஒருவன்னா கடவுள். அடுத்தது இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இருமுதுகுரவர் அப்படின்னு யாரை சொல்லுவோம்னா தாய் தந்தையை இருமுதுகுரவர்னு சொல்லுவோம். இருமுதுகுரவர்னா தாய் தந்தை. இருவகை பொருட்கள்னா கல்வி பொருள், செல்வ பொருள். இருவகை பொருட்கள்னா கல்வி பொருள், செல்வ பொருள். இருவினைனா நல்வினை தீவினைன்னு சொல்லுவாங்க, தன்வினை பிறவினைன்னு சொல்லுவாங்க. இருவினை எப்படின்னு சொல்லுவாங்க? நல்வினை தீவினை, தன்வினை பிறவினை. இருதிணைய உயர்திணை அக்ரிணை. உங்களுக்கு இருதிணைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது உயர்திணை அக்ரிணை தான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அகத்திணை புறத்திணையையும் இருதிணை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருமைனா இம்மை மறுமை. இருமைனா இம்மை மறுமை. ஈரச்சம்னா பெயரச்சம் வினையச்சம். ஈரச்சம் பெயரச்சம் வினையச்சம். இரு சுடர்னா ஞாயிறு திங்கள். இரு சுடர் ஞாயிறு திங்கள். இருவகை அறம் இல்லறம் துறவரம். இருவகை அறம் இல்லறம் துறவரம். இரு பலன் நன்மை தீமை. அதாவது நீ செஞ்சதுக்கேற்ற பலன் தான் உனக்கு கிடைக்கும். நீ நல்லது செஞ்சீன்னா நல்லதுக்கான பலன் கிடைக்கும், தீயதை செஞ்சீன்னா தீயதுக்கான பலன் கிடைக்கும். அதான் இரு பலன். என்ன பலன்னா நன்மை தீமை. முத்தமிழ் உங்களுக்கே தெரியும், இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். முத்தமிழ், இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். முப்பால்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். முப்பால் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
மூவிடம்னா தன்மை முன்னிலை படர்க்கை. மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை. மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர். மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர். முக்கொடினா வில் வில்லம்பு மீன் புலி. வில்லம்பு மீன் புலி, இது முக்கொடி. முக்கணினா மா பலா வாழை. முக்கணி மா பலா வாழை. முக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம் எதிர்காலம் இறந்த காலம். முக்காலம் நிகழ்காலம் எதிர்காலம் இறந்த காலம். மூவுலகம்னா விண்ணுலகம் மண்ணுலகம் பாதாள உலகம். மூவுலகம் விண்ணுலகம் மண்ணுலகம் பாதாள உலகம். மும்முரசு படைமுரசு குடைமுரசு மணமுரசு. மும்முரசு வந்து என்னன்னா படைமுரசு குடைமுரசு மணமுரசு. முப்படை வந்து தரைப்படை கப்பற்படை விமானப்படை. முப்படை தரைப்படை கப்பற்படை விமானப்படை. மூவாசை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை. மூவாசை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை. மும்மலம் அப்படின்னு என்னன்னா மாயை கண்மம் ஆணவம். மும்மலம் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா மாயை கண்மம் ஆணவம். முச்சுடர்னா ஞாயிறு திங்கள் நெருப்பு. முச்சுடர் ஞாயிறு திங்கள் நெருப்பு. முப்பினி வந்து வாதம் பித்தம் கபம். முப்பினி வந்து பார்த்தீங்கன்னா வாதம் பித்தம் கபம். முக்குணம் வந்து சத்துவம் ராசசம் தாமதம். முக்குணம் வந்து பார்த்தீங்கன்னா சத்துவம் ராசதம் தாமதம். அடுத்தது முப்பொறி வந்து பார்த்தீங்கன்னா மனம் வாக்கு காயம். முப்பொறி வந்து மனம் வாக்கு காயம். மூன்று நூல் எதுனா முதல் நூல் வழிநூல் சார்பு நூல். மூன்று நூல் வந்து முதல் நூல் வழிநூல் சார்பு நூல். முன்னீர் வந்து ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர். முன்னீர் ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர். முத்தொழில் ஆக்கல் அழித்தல் காத்தல். முத்தொழில் ஆக்கல் அழித்தல் காத்தல். முக்கரணம் வந்து பார்த்தீங்கன்னா மனம் வாக்கு காயம். முக்கரணம் மனம் வாக்கு காயம். முத்தி வந்து பார்த்தீங்கன்னா காருபத்தியம் ஆகவனியம் தட்சிணாக்கினி. முத்தி வந்து பார்த்தீங்கன்னா காருபத்தியம் ஆகவனியம் தட்சிணாக்கினி. அடுத்தது முக்குற்றம் வந்து பார்த்தீங்கன்னா காமம் வெகுளி மயக்கம். முக்குற்றம் காமம் வெகுளி மயக்கம். முக்கடுகு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு மிளகு திப்பிலி. முக்கடுகு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு மிளகு திப்பிலி. அடுத்தது நாற்றிசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு. நாற்றிசை கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு. நானிலம் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். நாற்குணம் முதல்ல பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். பெண்களுக்கான இந்த நாற்குணம் வந்து அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. அடுத்தது ஆண்களுக்கான நாற்குணம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு நிறைவு ஓர்பு கடைப்பிடி அப்படிங்கிறது. ஆண்களுக்கான நாற்குணம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு நிறைவு ஓர்ப்பு கடைப்பிடி அப்படிங்கிறது தான் ஆண்களுக்கான நாற்குணம். பெண்களுக்கான நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. ஆண்களுக்கு அறிவு நிறைவு ஓர்ப்பு கடைப்பிடி. அடுத்தது நாற்படை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ப்படை யானை படை குதிரைப்படை காலாட்படை.
நான்மறை ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். நான்மறை வந்து ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். நால்வர் யார் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகர். நால்வர் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகர். நாற்பயன் என்னன்னா அறம், பொருள், இன்பம், வீடு. நாற்பயன் அறம், பொருள், இன்பம், வீடு. நாள் முனிவர் சனகர், சனந்தனர், சனாதரர், சனற்குமாரர். நாள் முனிவர் யார் யார் அப்படின்னா சனகர், சனந்தனர், சனாதரர், சனார்குமாரர். நான்கு உபாயம் என்ன அப்படின்னா சாம பேத தான தண்டம். நான்கு உபாயம் என்னன்னா சாம பேத தான தண்டம். நாற்பாதம் வந்து பார்த்தீங்கன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம். நாற்பாதம் வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம். நாற்கவி வந்து பார்த்தீங்கன்னா ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம். நாற்கவி வந்து ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம். அடுத்தது நால்வகை உண்டி வந்து பார்த்தீங்கன்னா உண்பன, தின்பன, நக்குவன, பருகுவன. நால்வகை உண்டி உண்பன, தின்பன, நக்குவன, பருகுவன. நால்வகை பொன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடகம், கிளிச்சிறை, சாதரூபம், சாம்புநாதம். நால்வகை பொன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடகம், கிளிச்சிறை, சாதரூபம், சாம்புநாதம். அடுத்தது ஐந்திணை வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐந்திணை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐம்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஐம்பால் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஐம்பொறி வந்து பார்த்தீங்கன்னா மெய், வாய், மூக்கு, கண், செவி. ஐம்பொறி வந்து மெய், வாய், மூக்கு, கண், செவி. ஐம்பூதங்கள் வந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. ஐம்பூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. ஐம்பெருங்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரமும் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஐம்பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அடுத்தது ஐஞ்சிறுங்காப்பியம் நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம். ஐஞ்சிறுங்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம். அடுத்தது ஐம்பொன் வந்து பார்த்தீங்கன்னா பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். ஐம்பொன் வந்து பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். ஐந்திலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஐந்திலக்கணம் என்ன அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி.
ஐம்புலன் வந்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். ஐம்புலன் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அடுத்தது ஐம்பெரும் பாதகம் வந்து பார்த்தீங்கன்னா கொலை, களவு, கல், பொய், குறுநிந்தை. ஐம்பெரும் பாதகம் வந்து கொலை, களவு, கல், பொய், குறுநிந்தை. அடுத்தது பஞ்சாங்கம் அப்படின்னா திதி, வாரம், நாள், யோகம், கரணம். பஞ்சாங்கம் வந்து திதி, வாரம், நாள், யோகம், கரணம். அடுத்தது ஐங்கனை வந்து பார்த்தீங்கன்னா மாம்பூ, அசோகம்பூ, குவளைப்பூ, முல்லைப்பூ, தாமரைப்பூ. ஐங்கனை வந்து மாம்பூ, அசோகம்பூ, குவளைப்பூ, முல்லைப்பூ, தாமரைப்பூ. அடுத்தது ஐங்குறவர் யார் யார் அப்படின்னா அரசர், உபாத்தியாயன், தாய் தந்தை, தமையன். ஐங்குறவர் யார் அப்படின்னா அரசன், உபாத்தியாயன், தாய் தந்தை, தமையன். அடுத்தது ஐம்பெருங்குழு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர், புரோகிதர், சேனைத் தலைவர், தூதுவர், ஏவலர். ஐம்பெருங்குழு அமைச்சர், புரோகிதர், சேனைத் தலைவர், தூதுவர், ஏவலர். அடுத்தது ஐவகை அமுதம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பழம், தேன், சர்க்கரை என்பன கலந்த அபிஷேக பொருளை தான் ஐவகை அமுதம் சொல்கிறாங்க. ஐவகை அமுதம்னு என்ன சொல்லுவாங்கன்னா முப்பழம், தேன், சர்க்கரை என்பன கலந்த அபிஷேக பொருளை தான் ஐயமுதம்னு சொல்லுவாங்க. ஐவகை இசைக்கருவி அப்படின்னா தோற்கருவி, துளைக்கருவி, கஞ்சக்கருவி, மிடற்றுக்கருவி, நரம்புக்கருவி. ஐவகை இசைக்கருவி வந்து தோற்கருவி, துளைக்கருவி, கஞ்சக்கருவி, மிடற்றுக்கருவி, அப்புறம் நரம்புக்கருவி. பஞ்சகவ்யம் அப்படின்னா என்னென்னா கோசலம், கோமயம், பால், தயிர், நெய். பஞ்சகவ்யம் அப்படின்னா கோசலம், கோமயம், பால், தயிர், நெய். ஐவகை வேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம், பிரம்மம், பூதம், தென்புலத்தார், விருந்தினர். ஐவகை வேள்வி வந்து தெய்வம், பிரம்மம், பூதம், தென்புலத்தார், விருந்தினர். அடுத்தது ஐவகை சக்தி வந்து பார்த்தீங்கன்னா பூத சக்தி, ஆன்ம சக்தி, திரவிய சக்தி, மந்திர சக்தி, லிங்க சக்தி. ஐவகை சக்தி வந்து பூதசக்தி, ஆன்மசக்தி, திரவிய சக்தி, மந்திர சக்தி, லிங்க சக்தி. அடுத்தது அறுபொழுது வந்து பார்த்தீங்கன்னா வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, அப்புறம் யாமம். அறுபொழுது என்ன அப்படின்னா வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் அப்படிங்கிறது. அடுத்தது அறுசுவை வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, கரிப்பு. அறுசுவை வந்து இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, கரிப்பு. அடுத்தது ஆறு காலம் வந்து பார்த்தீங்கன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். ஆறு காலம் வந்து கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். ஆரங்கம் என்ன அப்படின்னா சிக்ஷை, கற்பம், வியாகரணம், நிருத்தம், சந்தோ விசிதம், சோதிடம். ஆரங்கம் என்னென்ன அப்படின்னா சிக்ஷை, கற்பம், வியாகரணம், நிருத்தம், சந்தோ விசிதம், சோதிடம். ஆறு வகை சமயம் என்னென்ன அப்படின்னா சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், காணபத்தியம், கௌமாரம். 6 வகை சமயம் என்ன அப்படின்னா சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், காணபத்தியம், கௌமாரம். ஏழிசை என்ன அப்படின்னா குரல், துத்தம், உழை, கைக்கிளை, இலி, விளரி, தாரம். ஏழிசை என்ன அப்படின்னா குரல், துத்தம், உழை, கைக்கிளை, இலி, விளரி, தாரம். 7 வண்ணம் என்ன அப்படின்னா சிவப்பு, ஊதா, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஆரஞ்சு. 7 வண்ணம் என்ன அப்படின்னா சிவப்பு, ஊதா, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஆரஞ்சு. 7 பருவம் வந்து பார்த்தீங்கன்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். 7 பருவம் வந்து பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். அடுத்தது 7 பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, பரப்பன, தாவரம். 7 பிறப்பு வந்து தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, பரப்பன, தாவரம். 7 முனிவர் யாருன்னா அத்திரி, ஆங்கீகிரசன், கௌதமன், சமத்கினி, பரத்துவாசர், வசிட்டர், விஸ்வாமித்திரன். 7 முனிவர் யாருன்னா அத்திரி, ஆங்கீகிரசன், கௌதமன், சமத்கினி, பரத்துவாசர், வசிட்டன், விசுவாமித்திரன். அடுத்தது 7 கன்னியர் யார் அப்படின்னா அபிராமி, இந்திராணி, கௌமாரி, காளி, நாராயணி, மகேஸ்வரி, வராகி. 7 கன்னியர் யாருன்னா அபிராமி, இந்திராணி, கௌமாரி, காளி, நாராயணி, மகேஸ்வரி, வராகி. அடுத்தது எண் வகை மெய்ப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை. எண் வகை மெய்ப்பாடு வந்து நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை. அடுத்தது 8 திக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, 8 திக்கும் வந்து ஆளு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த 8 திக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம். 8 திக்கு அப்படின்னா என்ன? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 8 திக்கு அப்படிங்கிறது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு. அடுத்தது 8 திக்கு பாலகர் அப்படின்னா இந்த 8 திக்கும் யார் பாலகர்னா இந்திரன், அக்னி, இயமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். அடுத்து 8 திக்கும் பாலகர் யாருன்னா இந்திரன், அக்னி, இயமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். அடுத்தது 8 சித்தி என்னென்ன அப்படின்னா 8 சித்தி என்னென்னா அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசாத்துவம், வசித்துவம். 8 சித்தி வந்து பார்த்தீங்கன்னா அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசாத்துவம், வசித்துவம். அடுத்தது 8 மங்களம் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கயல், கண்ணாடி, சாமரம், கொடி, தோட்டி, நிறைகுடம், முரசு, விளக்கு. 8 மங்களம் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கயல், கண்ணாடி, சாமரம், கொடி, தோட்டி, நிறைகுடம், முரசு, விளக்கு.
என் வகை யோகாங்கம் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. என் வகை யோகாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. அடுத்தது சிவனின் எண் குணங்கள் என்னென்ன அப்படின்னா தன் வயத்தனாதல், தூய உடம்பினானதல், இயல்பாகவே உணர்தல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசாங்களை நீக்குதல், பேரருள் உடைமை, முடிவிலாற்றல் உடைமை, வரம்பலின்பம் உடைமை. அதாவது சிவனின் எண் குணங்கள் என்னென்ன அப்படின்னா தன் வயத்தனானதல், தூய உடம்பினானதல், இயல்பாகவே உணர்தல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசாங்களை நீக்குதல், பேரருள் உடைமை, முடிவிலா ஆற்றல் உடைமை, வரம்பலின்பனுடைமை. இதுதான் சிவனுடைய எண் குணங்கள். அடுத்தது எண் வகை செல்வம் என்னென்ன அப்படின்னா அடிமை, அரசாங்கம், சுற்றம், பொன், புதல்வர், ரத்தினம், வாகனம். எண் வகை செல்வம் என்னென்ன செல்வம்னு சொல்கிறாங்கன்னா அடிமை, அரசாங்கம், சுற்றம், பொன், புதல்வர், ரத்தினம், வாகனம். அடுத்தது நவரசம் அப்படின்னு என்னென்னா நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை, அமைதி. நவரசம் என்னென்ன அப்படின்னா நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை, அமைதி. அடுத்தது நவதானியம் என்னென்னா நெல், உளுந்து, திணை, துவரை, அவரை, எள், கொள்ளு, கடலை, சோளம். இதுதான் நவதானியம். நெல், உளுந்து, திணை, துவரை, அவரை, எள், கொள்ளு, கடலை, சோளம். அடுத்தது நவரத்தினம் இல்லது நவமணி அப்படின்னு சொல்லலாம். நவரத்தினம்னு சொல்லலாம், நவமணின்னு சொல்லலாம். என்னென்ன அந்த நவரத்தினம்னா முத்து, பவளம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், மரகதம், புட்பாகாரம், நீலம், கோமேதகம். நவரத்தினம் நவமணி என்னென்ன அப்படின்னா முத்து, பவளம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், மரகதம், புட்பகாரம், நீலம், அப்புறம் கோமேதகம். அடுத்தது நவகிரகம் என்னென்ன அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, ராகு, கேது, சுக்கிரன். நவகிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, ராகு, கேது, சுக்கிரன். அடுத்தது தசவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா மீன், ஆமை, வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமன், ராமன், பாலதேவன், கண்ணன், கல்கி. தசவதாரம் மீன், ஆமை, வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமன், ராமன், பாலதேவன், கண்ணன், கல்கி. அடுத்தது பத்தழகு என்னென்ன அப்படின்னா சுருங்கச் சொலல், விளங்க வைத்தல், நன்றோர்க்கினிமை, நன்மொழி புணர்தல், ஓசையுடைமை, ஆழமுடைமை, முறையின் வைப்பு, உலக மலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்து ஆக்குதல், விலங்கு உதாரணத்து ஆகுதல். பத்தழகு என்னென்ன அப்படின்னா சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நன்றோர் கினிமை, நன்மொழி புணர்தல், ஓசையுடைமை, ஆழமுடைமை, முறையில் வைப்பு, உலக மலையாமை, அப்புறம் விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்து ஆகுதல். அடுத்தது 10 குற்றம். என்னென்ன 10 குற்றம் அப்படின்னா குன்றக்கூறல், மிகைப்படக் கூறல், கூறியது கூறல், மாறுகொள கூறல், ஒழுச்சொற்புணர்தல், மயங்க வைத்தல், வெற்றென தொடுத்தல், அடுத்தது மரரொன்று விரித்தல், சென்று தேய் நின்றுதல், நின்று பயனின்மை. 10 குற்றம். என்னென்ன அந்த குற்றம்னு சொல்கிறாங்கன்னா குன்றக்கூறல், மிகைப்படக் கூறல், கூறியது கூறல், மாறு கொள கூறல், ஒழுச்சொற்புணர்தல், மயங்க வைத்தல், வெற்றென தொடுத்தல், மாறொன்று விரிதல், சென்று தேய்ந்திருத்தல், நின்று பயனின்மை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 10 குற்றம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 91 தொகை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த தொகை சொற்கள்லாம் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். நீங்கள் படிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சொற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.